அதனால ஏசப்பா எனக்கு சொன்ன ஒரு காரியத்தை உங்கள் மத்தியிலே வைக்க ஆசைப்படுகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் 18, 19. ஆண்கள் சைடுல ஒருத்தர் நம்ம சத்தமா வாசிக்க போகிறோம். ஏசாயா 43 18, 19ஆம் வசனத்தை நாம் வாசிக்க போகிறோம்.
முந்தினவைகளை நினைக்க
முந்தினவைகளை நினைக்க வேண்டாம்,
வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம்.
பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம்.
இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன்,
இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா?
இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே
நான் வனாந்தரத்திலே வழியையும்
வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன்.
அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களுக்காக ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் சொன்னார், நான் புதிய காரியத்தை செய்வேன் சொல்லுன்னு சொன்னார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒருவேளை ஆண்டவர் சொல்றார், நீ முந்தினமானவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். ஐயோ, என் வாழ்க்கையில இது நடந்துச்சே, இவ்வளோ ஒரு பெரிய இழப்புல இருக்கேனே, இதை இழந்துட்டேனே, அதை இழந்துட்டேனே, இப்படி எனக்கு நடந்துட்டு, நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை, எனக்கு நடந்துட்டேன்னு சொல்லி அநேக பின்னாட்களை முந்தினவைகளை நினைத்து நினைத்து அழுகிற ஆட்கள் என்ன செய்றீங்க, இருக்கீங்க. என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே, இனிமே எப்படி எப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு, நீ முந்தினவைகளை நினைக்காத, பூர்வமானவைகள் காலங்காலமா இருக்கிறவை கூட நினைத்து என்ன செய்யுது அழுகிறவர்கள் நிறைய இருக்கிறாங்க, ஏங்குகிறவர்கள் இருக்காங்க, துக்கப்படுகிறவர்கள் இருப்போம். எங்க தாத்தா காலத்துல அப்படி, எங்க அப்பா காலத்துல அப்படி, ஆனா என் வாழ்க்கை மட்டும் எப்படி இருக்கு, இப்படி இருக்குன்னு சொல்லி இப்படி நிறைய முன்னினவைகளை குறித்து பூர்வமானவைகளை குறித்து ஆண்டவர் சொல்றார், நீ சிந்திக்காத, நான் இப்பொழுது புதிய காரியத்தை உன் வாழ்க்கையில செய்ய போகிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதை எப்படி அவர் செய்வாராம்? வனாந்தரத்துல வழியையும் அவாந்தர வெளியில தண்ணீரையும் உண்டாக்குகிற தேவன். வனாந்தரத்துல அவர், நீங்க பாத்தீங்கன்னா வழியை, நீங்க ஏசாயா 41:19 சொல்லப்பட்டு இருக்கிறது. 41ஆம் அதிகாரம் 19ல, வனாந்தரத்துல கேதுரு மரங்களையும் சித்தி மரங்களையும் மிருது செடிகளையும் ஒலிவ மரங்களையும் நட்டு அவாந்தர வெளியிலே தேவதாரு விருட்சங்களையும் பாய்மர விருட்சங்களையும் புன்னை மரங்களையும் உண்டு பண்ணுவேன். எங்க உண்டு பண்ணுவாரா? வனாந்தரத்துல மரத்தை நம்ம பார்க்க முடியுமா? எல்லாம் பார்க்கலாம். வனாந்தரத்துல கள்ளி செடியை பார்க்கலாம், பாலைவனத்துல இருக்கிற அந்த செடிகளை நம்ம பார்க்கலாமே தவிர, இங்க ஆண்டவர் என்ன செய்வாரா? அவரு எதெல்லாம் உண்டு பண்ணுவாரா? கேதுரு மரங்கள், சித்தி மரங்கள். எங்க செய்வேன்? வனாந்தரத்தை எந்த ஒரு மனுஷனாலும் செய்ய முடியாத ஒரு காரியத்தை, ஒரு புதிய துவக்கத்தை, ஒரு புதிய காரியத்தை ஆண்டவர் சொல்றாரு, நான் செய்ய போகிறேன். ஒருவேளை உன் வாழ்க்கை வனாந்தரமா இருக்கலாம், நீ எதிர்பார்த்திருந்த நன்மைகள் உனக்கு கிடைக்காமல் இருக்கலாம், இனி அவ்வளவுதான் இவ்வளவுதான் சொல்லி நீங்க நினைச்சிருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, இன்னைக்கு ஆராதனை வேலை நடத்தும் போதே நான் ஒரு தரிசனத்தை பார்த்தேன். எப்படின்னா, ஒரு மரம் இருக்கு, அது வெட்டப்பட்டு கிடக்கிறது. அப்ப அது பட்டு இருக்கிறது, வெட்டப்பட்டிருக்கு, வேர் பட்டு இருக்கு.
ஆனா நீங்க பாத்தீங்கன்னா அதுல இருந்து 2-3 துளிர்கள் அப்படியே எலும்பு இருக்கிறத நான் பார்த்தேன். அப்ப இன்னைக்கு ஆண்டவர் உங்க வாழ்க்கையில கண்டிப்பாக ஒரு புதிய காரியத்தை, ஒரு புதிய துவக்கத்தை அவர் செய்ய போகிறார். அவரே இதை செய்ய போகிறார். நமக்காக கர்த்தரே இந்த புதிய ஒரு துவக்கத்தை என்ன செய்ய போறார்? செய்ய போகிறார். நீங்க பாத்தீங்கன்னா 20ஆம் வசனம் சொல்லி, கர்த்தருடைய கரம் அதை செய்தது என்றும் இஸ்ரவேலின் பரிசுத்தர் அதை படைத்தார் என்று யாவரும் கண்டு உணர்ந்து சிந்தித்துக் கொள்வார். அப்ப கர்த்தருடைய கரம் என்ன செய்ய போகிறது? இன்றைக்கு உங்களுக்காக ஆண்டவருடைய வார்த்தையை தேடி வந்திருக்கிற, கர்த்தரை தேடி வந்திருக்க உங்க வாழ்க்கையில ஆண்டவர் சொல்றாரு, நான் ஒரு புதிய காரியத்தை செய்ய போகிறேன். அதுக்கு 2 சம்பவத்தை ஆண்டவர் பேச சொன்னார். அந்த 2 சம்பவத்தை பேசி நான் முடிக்க ஆசைப்படுகிறேன். மார்க் எழுதின சுவிசேஷம் நம்ம எல்லாரும் எடுத்துக்கொள்வோம். 5ஆம் அதிகாரம், மார்க் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 27ஆம் 28ஆம் வசனத்தை நாம் ஒருவர் வாசிப்போம்.
இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு,
இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு,
நான் அவருடைய வஸ்திரங்களை ஆகிலும்
நான் அவருடைய வஸ்திரங்களை ஆகிலும்
தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி
தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி
ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து
ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள்.
அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள்.
ஒருவேளை அந்த சம்பவமானது உங்க எல்லாருக்குமே நீங்க தெரிஞ்சிருக்கலாம். மேக்சிமம் உங்க எல்லாருக்கும் அது தெரிஞ்சிருக்கும். ஏன்னா 12 வருஷம் பெரும்பாடுள்ள ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கை சரித்திரம் சொல்லுகிறது. அவருடைய வாழ்க்கையில் பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் 2 வருஷம் இல்ல, உபத்திரவம், துன்பம், வேதனை எத்தனை வருஷம் இருந்துச்சா? 12 வருஷம் அவருடைய வாழ்க்கையில தொடர்ந்து வந்தே கொண்டிருந்தது. ஒருவேளை முதல்ல நம்ம வியாதிப்படுகிறோம், பலவீனப்படுகிறோம்னா அது நமக்கு பெரிய ஒரு பாதிப்பா இருக்காது. ஏன்னா அங்க போனா சரியாயிரும், இங்க போனா வியாதினாலே சொல்லுவாங்க, நீங்க அந்த டாக்டரை பாரு, எனக்கு பார்த்தே சரியாயிட்டு, நீ போய் பாருன்னு சொல்லி நம்ம ஒரு ஆலோசனை சொல்லுவோம். அப்ப அப்படி இந்த சகோதரி நீங்க பாத்தீங்கன்னா அவளுக்கு இருந்த அந்த பலவீனம், அவளுக்கு இருந்த அந்த உதிர ஊறல் என்ற ஒரு வியாதி அப்படி 12 வருஷம் அவளை துன்பப்படுத்தி வேதனைப்படுத்தி கொண்டிருந்தது. வேதம் சொல்லுகிறது, அவள் வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டாள். வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டாள். இன்னைக்கு எத்தனையோ பேருடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கலாம். ஒரு சமயம் ஒரு எங்க கிராமத்துக்கு அருகில மணல்விளை என்ற ஒரு கிராமம் இருக்கிறது. அதுல ஒரு தகப்பனார் உண்டு. அவர் வந்து அவருக்கு சரீரத்துல பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காங்க. போகும் பொழுது திசைவேலை பக்கத்துல, அந்த திசைவேலையில தான் இருக்கு அந்த ஆஸ்பத்திரி. அவர் அங்கே போய் பார்த்த பொழுது அவருக்கு என்ன அப்படின்னா, நீ ஆகாரம் போகிறதுக்கு, உள்ளே போகிறதுக்கு இங்க ஒரு ஓட்டை போட்டாதான் உள்ளே ஆகாரத்தை போக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால அவருக்கு இங்க ஓட்டை போடணும்னு சொல்லி அவங்க அந்த ஆபரேஷன் அவர்கள் பண்ணும்போது அந்த ஓட்டை போடும் பொழுது அந்த ஓட்டையானது தவறுதலாக நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த குரல் வளம் ஒண்ணு நமக்கு இருக்கு, அந்த குழாயிலே என்ன செஞ்சுட்டு ஒரு ஓட்டை விழுந்தது. பாத்தீங்கன்னா அது வந்து அவர் பேச முடியாது. அவர் பேசினாலே அப்படி வாய் எடுத்து அங்க இருந்து காத்து இப்படி போயிடும். அப்போ அவர் சத்தம் வெளியே வராது. பாத்தீங்கன்னா அவர் சொன்னாரு, நான் இந்த வியாதிக்கும் போனா அவன் இன்னொரு வியாதி எனக்கு என்ன செஞ்சுட்டான், இழுத்து வச்சுட்டான் டாக்டர். பாத்தீங்கன்னா அவங்க செய்யறாங்க. ஆனா தடுமாற்றத்துல என்ன வந்தது, பல பிரச்சனைகளை மனிதன் சந்திக்கிறான். இந்த பெண்ணு கூட பாத்தீங்கன்னா அவர் தன்னுடைய வியாதிக்காக அவ போகிறா. வியாதின்னு வந்தாலும் ஒண்ணு நமக்கு என்ன பணம் செலவழியுது. என்ன செலவழியும்? பணம் செலவு. நிறைய செல்வந்தரா இருக்கிறவர்கள் வியாதியில தங்களுடைய செல்வத்தை இழந்தவர்கள் உண்டு. தங்களுடைய அதே போல வியாதின்னு வந்தாலே நம்ம சரீரத்தில் இருக்கிற பலன்லாம் என்ன செஞ்சிருது, போயிருது. இன்னொன்னு நம்ம பார்த்தோம்னா மற்றவர்களால் வருகிற வார்த்தைகள் தாங்கவே முடியாது. ஒரு புறம் நம்மளே நம்ம தேற்றி கொண்டிருந்தாலும் இவன் என்ன பாவம் பண்ணாலோ, இவன் என்ன அக்கிரமம் பண்ணாலோ, இவனுக்கு ஆண்டவர் நல்ல தண்டனைய கொடுத்துட்டார். நம்மளை குறித்து சொல்றதுக்கு ஏராளமான வாய்கள் திறக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறது. இந்த பெண்ணும் அதே ஒரு சூழ்நிலையில் அவள் இருக்கிறார். இன்னைக்கு சரியாவும் நாளைக்கு சரியாவும் அவளுக்கு இருந்தது எல்லாத்தையுமே வித்தாச்சு. விற்றாலும் வேதம் சொல்லுகிற சற்றாயிலும் அவருடைய வாழ்க்கையில சுகமே இல்லை. எல்லாரும் நினைச்சிருப்பாங்க, அவளை சுற்றி இருந்தவங்களாம் நினைச்சிருப்பாங்க, இவ இனிமே என்ன செய்ய போறா, மரிக்க போகிறா. எல்லாரும் பார்த்தாச்சு, இனிமே பரிகாரம் ஒண்ணும் இல்லை, இந்த வாழ்க்கை முடிந்தது, அவ்வளவுதான். சுற்றிலும் உள்ள ஜனங்கள் எல்லாம் இருந்திருப்பா. இவளுடைய வாழ்க்கையில கூட ஒரு ஏக்கம் இருந்திருக்கும். எப்படின்னா இனிமே நம்ம பிழைக்கிறது கஷ்டம்தான், இனிமே போய் பார்க்கணும்னாலும் ஒண்ணுமே வழி இல்லைன்னு. ஆனா அவளுக்குள்ளே நம்ம உயிரோடு இருக்கணுங்கிற ஒரு ஆசை அவளுக்குள்ளே இருந்து கொண்டே இருந்தது. இப்ப சாகணும்னு நினைக்கிறவ இயேசுவை தேடி என்ன செஞ்சிருக்க மாட்டா, போயிருக்க மாட்டா. எல்லா ஜனமும் இவள் அவ்வளவுதான், இவ கதை முடிந்தது என்று சொல்லியிருந்தாலும் இவளுக்குள்ள ஒரு ஆசை இருந்தது. இந்த வியாதியோடு கூட நான் மரிக்க கூடாது, இந்த வேதனையோடு கூட நான் மரிக்க கூடாது, நான் வாழ்வதற்கு வழி என்னங்கிற ஒரு ஏக்கம் இவளுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டே இருந்தது. அப்பதான் இயேசு கிறிஸ்துவை குறித்து அவள் கேள்விப்பட்டாளா? இயேசு என்பவரை குறித்து அவள் கேள்விப்பட்ட பொழுது எப்படி அவள் கேள்விப்பட்டாள்? அவர் அற்புதம் செய்கிறார், அவர் குருடரை பார்க்க வைக்கிறார், செவிடரை கேட்க வைக்கிறார், முடவர்களை நடக்க வைக்கிறார், குஷ்டரோகிகளை சுகப்படுத்துகிறார், மரித்தவர்களை அவர் எழும பண்ணுகிறார். இந்த அற்புதங்களை எல்லாம் அவள் இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்பட்ட உடனே இவளுக்குள்ள என்ன வந்தது? எப்படியாவது நான் அவரை போய் பார்த்து விட வேண்டும். ஒரு ஏக்கத்தோடு கூட இயேசு கிறிஸ்து அந்த வழியே வரும் பொழுது நீங்க பாத்தீங்கன்னா அவளை குறிச்சு அவள் பின்னாடி போய் சைலண்டா, யாருக்குமே தெரியல, யாருக்கும் தெரியாதபடி நுழைஞ்சு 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 ஜனக்கூட்டம் அதிகமா இருக்கு, வஸ்திரத்தை போய் அவர் தொட்டான்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்பொழுது தேவனுடைய வல்லமை அவருடைய சரீரத்திலே பட்ட பொழுது ஒரு நொடி பொழுதில் அவள் ஆரோக்கியமானாள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அங்க வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் அந்த இடத்துல சொல்றார் பாருங்க, என்ன சொல்லுகிறார் அப்படின்னா 34ஆம் வசனத்தை நான் வாசிப்போம். மார்க் 5:34.
அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது,
அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோட போய்
நீ சமாதானத்தோட போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார்.
உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். ஹல்லேலூயா.
ஆண்டவருக்கு தெரிந்திருந்தது அந்த பெண்ணுடைய வேதனை. ஒருவேளை மற்றவர்கள் அவளோடு கூட இருந்தவர்கள் யாருமே நம்ம வேதனை சுமக்கவே முடியாது. நமக்குள்ள பாடா இருக்கட்டும், பிரச்சனை, நம்ம பிள்ளைக்கு தான் ஒரு வியாதின்னு வந்தாலும் அதை நம்ம பார்த்துக்கிடுறோம், கருத்தாய் பார்க்க தோணுதே தவிர அந்த பிள்ளை படுகிற வேதனை நம்மளால என்ன செய்ய முடியாது. நீ நல்லா இருப்பா, அதுக்குரியது எனக்கு தான், நம்ம சுமக்க முடியுதா? சுமக்க முடியாது. வேதனைகளை அறிந்திருக்கிறவர், சுமக்கிறவர் இயேசு கிறிஸ்து தான். ஹல்லேலூயா. அவர் அவளுடைய பட்ட இத்தனை வருஷம் பட்ட பாடுகள், பணத்தெல்லாம் செலவழித்தது, அவள் பிரயாசப்பட்டது, அவ வாழணும்னு ஆசைப்படுகிறது, இது எல்லாமே ஆண்டவருடைய கண்களுக்கு முன்பாக வந்தது. அவ சைலண்டா வந்தாலும் தேவனுடைய இருதயம் அவளை பார்த்து கொண்டே இருந்தது. அவள் தொட்ட உடனே ஆண்டவர் நினைச்சிருந்தா அந்த வல்லமை வெளிப்படுத்தாம என்ன செஞ்சிருக்கலாம், இருந்திருக்கலாம். ஆண்டவர் நினைச்சிருந்தா என்ன செஞ்சிருக்கலாம், வெளிப்படுத்தாம இருந்தா சரி போ, இது அழிந்து போகிற கேஸ் தான், இத்தனை நாள் பாடுபட்டாச்சு, இவன் தொலைஞ்சு போட்டுன்னு என்ன செஞ்சிருக்கலாம், இருந்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் அப்படி நினைக்கல. அவருடைய வேதனையை நீக்க அவர் முயன்றார். அவருடைய வேதனை முழுவதும் அவர் என்ன செஞ்சாரு, நீக்கினார் சொல்லி பார்க்கிறோம். அவருடைய ஒரு புதிய வாழ்க்கையை தேவன் அவளுக்கு கொடுத்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah.
புதிய ஒரு வாழ்க்கை. இத்தனை வருஷம் வேதனை வேதனை, துன்பம், நெருக்கம் நெருக்கம், கவலை, கண்ணீர், எவ்வளோ பாடுபட்டால், எவ்வளோ பிரயாசப்பட்டால் ஒன்னும் வாய்க்காத ஒரு நிலைமை தான் அவருடைய வாழ்க்கையில் இருந்தது. ஆண்டவர் பார்த்தாரு, இவருடைய வாழ்க்கை இப்படியே இருக்கக்கூடாது. அவர்கிட்ட வந்த பொழுது சைலண்டாவே ஆண்டவர் யாருக்கு தெரியாமையே வல்லமை என்ன செய்தாரு, அனுப்புகிறார். அவ யாருக்கும் தெரியாம போய் தொட்டா. அதே போல அவளுடைய ஆண்டவருடைய வல்லமை யாருக்கும் தெரியாம தான் என்ன செஞ்சு அவளை மட்டும் தொட்டது. அவள் தன் சரீரத்திலே ஆரோக்கியம் அடைந்ததை உணர்ந்தார். ஹல்லேலூயா. வேதனை, வியாதி என்பது வேதனை, பல மனிதனுடைய வார்த்தை என்பது வேதனை. ஒரு சமயம் ஒரு சகோதரி சாட்சி சொன்னாங்க டிவியில. நீங்க யாரெல்லாம் ஜெபிக்கலாம் வாங்க நிகழ்ச்சி பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியல, பாருங்க. சனி ஞாயிறு நடக்கிறது சத்தியம் டிவியில நடக்கும். ஒருவேளை உங்களுக்கு இங்கெல்லாம் மீட்டிங் இல்லைன்னா வீட்டுல என்ன செய்யலாம், இருந்து சத்தியம் டிவியில 7 மணிக்கு ஆரம்பிக்கிறது, 9:30க்கு முடியும். நல்லா பாடல் எல்லாமே இருக்கும், உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். அப்போ ஒரு நாள் அந்த நிகழ்ச்சியை நான் பார்த்து கொண்டு இருக்கும்போது எனக்கு அந்த சம்பவம், எத்தனையோ சாட்சிகளை கேட்டு இருக்கிறேன், ஆனா அந்த சாட்சி என்னை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா நான் நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கிறேன். ஒரு சகோதரி இருந்தாங்க, நான் நினைக்கிறேன் சேலம் பகுதி தான் நினைக்கிறேன். அந்த சகோதரி பார்த்தீங்கன்னா ஏசுன்னா யாருன்னே தெரியாம இருந்த அந்த சகோதரி, அவங்களுக்கு ஒரு நாள் இந்த இடது பக்கம் கையில ஒரு கட்டி மாதிரி வந்தது. ஒரு சின்ன பொண்ணு வந்துச்சான். புண்ணு வந்தது, அது சரியாகும் சரியாகும். சின்ன பொண்ணுனாலும் நம்ம என்ன செய்வோம், சூடெண்ணெய் காய்ச்சி போடுவோம், இல்லைன்னா தைலத்தை போட்டு ராவோம், அதை கசக்கி இதை கசக்கி எப்படியாவது சரியாயிரும் சொல்லி அந்த அம்மாவும் என்ன செஞ்சிருக்காங்க, எப்படியாவது சரியாயிரும் சொல்லி நிறைய காரியத்தை செஞ்சிருக்காங்க. அந்த புண்ணு ஆனது என்ன செஞ்சுன்னா நாளடைவுல நாளடைவுல அது பெருசாகி நாற்றம் கொடுக்க ஆரம்பித்ததாம். அந்த புண்ணு நாற்றம் கொடுக்க ஆரம்பித்தா அவங்களுக்கே இந்த சுமல் பிடிக்காது, ஏன்னா புழுக்கள் வைக்க ஆரம்பித்தது. உடனே இவங்க என்ன செய்வாங்கன்னா தலைவாணியை ஒண்ணு தூக்கி இப்படி வச்சுட்டு அவங்க முகத்துக்கு அப்படியே தலைவாணி வச்சு மறைச்சிட்டு இப்படியே தான் இருப்பாங்க. ஏன்னா இந்த நாற்றம் பிடிக்காது, சாப்பிட பிடிக்காது, வீடு முழுவதும் நாற்றம். அப்போ அவங்க பையன் எல்லாம் பார்த்தா என்ன செஞ்சான்னா, சரி ஆஸ்பத்திரியில போய் பார்ப்போம்னு சொல்லி ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போனா டாக்டர் பரிசோதித்துட்டு டாக்டர் கையை வெட்டும் போது இந்த 2 விரலும் உள்ளாக அப்படியே போனது. அவ்வளோ பெரிய ஒரு ஓட்டை அந்த புண்ணுல விழுந்தது. அவர் சொன்னாரு, நான் இதை வந்து ஆப்ரேஷன் பண்ணி இந்த புண்ணை நான் அகற்றினாலும் சரியாகும் நான் சொல்ல முடியாது, முழுவதும் சரியாகும் சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட இதற்கு நீங்க ஆப்ரேஷன் பண்ணி நான் இதை அகற்றுவதற்கு 2 லட்சம் செலவாகும். அதை நீங்க வந்து அந்த பணத்தெல்லாம் நீங்க புரட்டிட்டு வந்து நீங்க என்கிட்ட வாங்க சொல்லி சொல்லி அனுப்பி விட்டார்கள். இந்த அம்மா கஷ்டப்பட்ட ஒரு ஃபேமிலி, புருஷன் வந்து குடிகாரர், பிள்ளை ஒரு வாலிபவன் இருக்கிறான். ஆனாலும் அந்த 2 லட்சத்தை புரட்டி கொண்டு வந்து அங்கே பார்க்க முடியாத நிலைமை. அப்போ மகனை கொண்டு டாக்டர் இப்படி சொன்னா வீட்டுல கொண்டு விட்டுட்டு அவன் போயிட்டான். என்னம்மா நினைச்சிச்சான், இனிமே நம்ம வாழ்றதுல பிரயோஜனமே இல்லை, இந்த வேதனையோடு கூட எத்தனை காலம் நம்ம வாழ முடியும், ஐயோ வேதனை தாங்க முடியல, நாற்றம் தாங்க முடியல, ஒரு முறை பாத்தீங்கன்னா சட்டை போட முடியாது, தன்னுடைய சேலை தான் அப்படி சுற்றி வச்சிருக்குமா, சட்டை போட முடியாது கையில, அப்படி பல குளித்து பல நாட்கள் ஆனது. அப்ப இதை நினைச்சிச்சு, இனிமே என்ன செய்யணும், நம்ம போய் மரித்து விட வேண்டதான் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் பண்ணிச்சு. தீர்மானம் பண்ணிட்டு அடுத்த நாள் டாக்டர்கிட்ட போய் பார்த்து அடுத்த நாள் காலையில வந்துச்சு. வீட்டுக்காரர் வெளியே போன உடனே நம்ம வீட்டுக்குள்ள என்ன செஞ்சிடணும், தூக்கு மாட்டி நம்ம இறந்து போனோம் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தோடு அது இருந்துச்சு. பாத்தீங்கன்னா என்னால வெளியே போற கணவர் அன்னைக்கு அந்த வீட்டுல உட்கார்ந்து டிவி முன்ன உட்கார்ந்தவர் தான் அவாட்டுக்கு ரிமோட்டை எடுத்தாரு, ஆன் பண்ணாரு, அங்க மாத்துறாரு இங்க மாத்துறாரு. கிட்டத்தட்ட அவர் இப்போ போவார் அப்போ போவார்னு இதை பார்த்துட்டே இருந்துச்சு. 6 மணி ஆனது அவர் போற மாதிரி இல்லை. காலையிலே ஆரம்பித்த நபர் சாயங்காலம் 6 மணி ஆகுது, அந்த வீட்டுக்காரர் வீட்டை விட்டு வெளியே போகல. அப்ப இது நினைச்சிச்சு, இன்னைக்கு என்ன நம்ம இப்படி நினைச்சிருக்கோம், இவரும் வெளியே போகாம இருக்கிறாரு, அப்போ நம்ம வீட்டுக்குள்ள நினைச்ச முடியாது, ஒரு ரூம் தான், அதுல தற்கொலை பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இது யோசிச்சு, அப்ப நம்ம தனியா ஒரு கிணறு கொஞ்சம் தள்ளி இருக்கு, அதுல போய் என்ன செஞ்சிடலாம், விழுந்து செத்துற வேண்டியதான் சொல்லி யோசிச்சுட்டு ஒரு ரூபாய் எடுத்துச்சு, நாணயத்தை எடுத்துக்கொண்டு அந்த வீட்டுக்காரர் டிவி பார்த்துட்டு இருக்காரு. அந்த அதுல சும்மா தவறி விழுற மாதிரி அந்த 1 ரூபா காசை கீழே போட்டுச்சான். போட்டுட்டு அதை எடுக்கிற மாதிரி எடுத்து வீட்டுக்காரர் காலை என்ன செஞ்சாச்சு, தொட்டு கும்பிட்டாச்சு. நான் போயிட்டு வரேன், இனிமே நீங்க என்ன செய்ய முடியாது, என்னைய பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி காலையை தொட்டு கும்பிட்டுச்சு. அது அழுகையோட எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும் யோசித்து பாருங்க. அது மனசு உடஞ்சி அழுறதுக்குன்னு வெளியே போனா கிட்டத்தட்ட 7 மணி ஆனது. அது 4 ஸ்டெப் வீட்டு முத்தத்துல அடுத்து போகும்போது ஒரு சகோதரி ஓடி வந்தாங்களாம். என்னைக்குமே அவங்க சொந்தக்காரங்க தான், ஒரு நாள் விசாரிச்சு பார்க்காத அந்த சகோதரி வந்து அன்னைக்கு ஏன் நீ இங்க வா, எங்க போறா நீ அப்படின்னு சொல்லிட்டு அதை இழுத்து, இல்லை என்னை விடு, நான் இப்ப கொஞ்சம் அங்க நான் போக வேண்டியிருக்கு விடுன்னா அந்த அம்மா விடவே இல்லை. அந்த சகோதரி கட கட கடன்னு இழுத்துட்டு கொண்டு வந்து சத்திய டிவி அவங்க வீட்டுல 7 மணிக்கு ஆரம்பம் அவங்க ஓடிச்சு, நீ இதுல வந்து உட்கார்ந்து என்ன செய்யி, கொஞ்சம் இதை கொஞ்சம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி சேரை கொடுத்து நீ இதுல வந்து உட்கார்ந்து பாருன்னு. அது வேண்டாம் வெறுப்பா சாகணும்னு நினைச்சது, வேண்டாம் வெறுப்பாக இருந்து அந்த அம்மாவும் அதை பார்த்து கொண்டு இருக்கும்போது மோகனானே பேசியிருக்காங்க. ஓரளவு மோகனானே பேசுறது புறஜாதிகளுக்கு நல்லா இருக்கும், புரியுற மாதிரி இருக்கும். அப்ப இது அவர் பேசி கொண்ட மாதிரி நிறைய இந்த சாட்சிகளை, 2 சாட்சிகளை திரையில போடுவாங்க. அப்ப போடும்போது இதை பார்த்துருக்கு எவ்வளவோ வியாதிகளை ஏசப்பா சுகம், இந்த இயேசுன்னு சொல்றாங்களே இவர் சுகம் கொடுத்துருக்கிறாரு, அப்ப எனக்கும் இந்த கட்டிய இது நினைச்சிச்சான், சுகமாக்க அதுக்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் சுகம் கொடுத்துருக்கிறவரு எனக்கும் சுகம் கொடுக்க முடியுமே சொல்லி ஜெபிக்கிற நேரம் இப்போ நீங்க ஜெபம் பண்ணுங்க, விசுவாசத்தோடு நீங்க ஜெபம் பண்ணுங்க, உங்களுக்கு அற்புதம் நடக்கும் போது இதுவும் முழங்கால் போட்டுச்சான். இந்த அம்மாவும் முழங்கால் போட்டுட்டு இதுக்கு இயேசுனா யாரும் தெரியாது, ஒண்ணும் தெரியாது. அப்போ அவர் சொன்னாரா இயேசுவின் நாமத்தை கூப்பிடுங்கன்னு சொல்லி. இந்த அம்மா சொல்லிச்சான், இயேசு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நானும் இயேசு உன்னை நான் கூப்பிடுறேன், எனக்கு நீ யாரு எவருன்னு எனக்கு தெரியாது, ஆனா சுகம் தருவாருன்னு சொல்லி சொல்றாங்க. இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதனால இயேசு எனக்கும் இந்த புண்ணுல இருந்து என்ன செஞ்சு கொஞ்சம் எனக்கு சுகத்தை நீ தந்துரு அப்படின்னு ஒரு சின்ன ஜெபம் இயேசுன்னு சொல்லி கூப்பிட்டதுதான். சொல்லி நீங்க பாத்தீங்கன்னா அது ஜெபம் பண்ணி முடிக்க இதுக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷம் வந்துச்சு, ஒரு சமாதானம் அதுக்குள்ள வந்தது உணர்ந்துச்சு. வீட்டுக்கு போச்சு. வீட்டுக்கு போனா அன்னைக்கு நல்லா தூங்கிச்சு. தூங்கிட்டு காலையில எழுந்துச்சு பார்த்தேன்னா அந்த புண்ணை பார்த்தா அந்த புண்ணு சருகு போல காஞ்சிருந்துச்சு. ஹalleluya. ரெண்டு விரல் ஓட்ட விட்டு அந்த டாக்டர்கள் பாத்தீங்கன்னா புண்ணு அப்படியே சருகா காஞ்சிருந்தா. அதுக்கு ஒரே ஆச்சரியம். ஓடி போய் எத்தனையோ நாட்கள் குளிக்காம இருந்த சரீரம் ஓடி போய் குளிச்சிச்சு. நல்ல துணி புது ட்ரெஸ்ஸை போட்டு சட்டையை போட்டுச்சு, போட்டு தலை சீவி மங்களகரமா எல்லாம் அப்படி இருக்கும்போது அந்த வீட்டுக்காரர் பார்த்தாரு, என்ன இவன் என்ன இன்னைக்கு என்னாலும் அழுதுகிட்டே ஒரு மாதிரி இருப்பாள், இன்னைக்கு என்ன வித்தியாசமா இருக்கான்னு சொல்லி வந்து என்ன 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 அப்படின்னு கேட்டார். அவனே சொல்லிச்சான், பாரியா என் புண்ணு ஆண்டவர் சுகமாக்கி இருக்கிறார் அப்படின்னு சட்டெல்லாம் போட்டுதான் அவருக்கு ஒரு ஆச்சரியம். பார்த்தா அந்த புண்ணு அந்த இருந்த அந்த தடம் இருக்கிறது வடு சருகாக அப்படி காஞ்சி ஒரே நாளில கர்த்தர் செய்தார். போதும். ஹalleluya, ஹalleluya. அந்த அம்மாவுடைய வேதனை பார்த்தா அது இயேசுன்னு சொல்லி சரியா கூட கூப்பிட தெரியல, ஆனா மனசை திறந்து எனக்கு நீதான் என் வேதனை போக்க முடியும் அப்படின்னு பார்த்த பொழுது ஆண்டவர் அந்த அம்மாவுடைய வேதனையெல்லாம் போக்கி ஒரு புதிய வாழ்க்கையை கொடுத்தார். ஹalleluya. இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறார், உங்க வாழ்க்கையில முடியாதுன்னு சொல்லி இருக்கிற, உங்க வாழ்க்கையில இதெல்லாம் நடக்காதுன்னு சொல்லி இருக்க உங்க வாழ்க்கையில ஆண்டவர் சொல்றார், நான் ஒரு புதிய துவக்கத்தை ஒரு புதிய காரியத்தை நான் உனக்காக செய்ய போகிறேங்கிறார். ஹalleluya. கர்த்தர் நமக்காக செய்வார். புதிய வாழ்க்கையை அந்த சகோதரிக்கு ஆண்டவர் கொடுத்தார். இந்த பெண்ணுக்கு ஒரு புதிய வாழ்க்கையை கொடுத்தார். இரண்டாவதாக நம்ம பார்ப்போமானால் ஆண்டவர் ஒரு காரியத்தை செய்கிறார். என்ன காரியம்னா, யோசுவாவின் புஸ்தகத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். யோசுவாவின் புஸ்தகம் அதுல 3ஆம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை நாம் வாசிப்போம். யோசுவா 3:15.
யோர்தான் அறுப்பு காலம் முழுவதும்
யோர்தான் அறுப்பு காலம் முழுவதும் கரை புரண்டு போம்.
கரை புரண்டு போம். பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்களின் கால்கள்
பெட்டியை சுமக்கிற ஆசாரியரின் கால்கள்
தண்ணீர்களின் ஓரத்தில் பட்டவுடனே
தண்ணீர்களின் ஓரத்தில் பட்ட உடனே போதும். ஹalleluya, ஹalleluya. இங்க நீங்க பாத்தீங்கன்னா இஸ்ரவேல் ஜனங்களை முதல்ல நடத்திட்டு வந்த மனுஷன் யாரு?
மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி வந்தாரு. அப்புறம் மோசேயின் காலத்துக்கு பிறகு இப்போ அந்த பொறுப்பு யாருக்கு வந்திருக்கு? யோசுவாங்கிற ஒரு மனிதனுக்கு அந்த பொறுப்பு வந்தது. இந்த யோசுவா இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி கொண்டு வரும் பொழுது அங்கே யோர்தான் நதியை கடக்க வேண்டியது இருக்கிறது. மோசே ஜனங்களை நடத்தி கொண்டு வரும் போது எதை கடந்தார்கள்? முதலாவது கடந்தது என்னது? சிவந்த சமுத்திரத்தை, செங்கடலை அவர்கள் கடக்க வேண்டியது இருந்தது. அதுல ஆண்டவர் ஒரு பாதை உண்டாக்கி கொடுத்தார். இப்போ மோசே இந்த இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி வரும் பொழுது யோர்தானின் நதி இவர்களுக்கு என்ன செஞ்சு? தடையாக அதை தாண்டி போக வேண்டியது இருந்துச்சு. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, எப்ப ஆசாரியருடைய கால்களை நீ அதுல வச்சா அது என்ன செஞ்சிடும்? அந்த தண்ணி ரெண்டா பிரிஞ்சிரும், உங்களுக்கு அதுல பாதை உண்டாக்குறோம். அப்போ இந்த யோர்தான் நதியில ஆசாரியருடைய கால்கள் பட்ட உடனே அது தண்ணி ரெண்டா என்ன செஞ்சிச்சு? பிரிஞ்சிச்சு. அதுல ஒரு பாதை உண்டாக்கினது. இந்த யோர்தானை பிரவாகித்து, அது வேதம் சொல்லுகிறது, அறுப்பு காலம் முழுவதும் அது என்ன செய்யுமா? என்ன செய்யும் சொல்லப்பட்டிருக்கு? பிரவாகித்து கரை புரண்டு என்ன செஞ்சிட்டு இருக்கு? அது ஓடி கொண்டிருக்கிற ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். அடுத்து நீங்க இந்த யோர்தானை குறித்து நம்ம பார்ப்போமானால் ஒரு 2 ராஜாக்கள் புஸ்தகத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். 2 ராஜாக்கள் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 7ஆம் 8ஆம் வசனத்தை நம்ம வாசிப்போம்.
தீர்க்கதரிசிகளின் புத்திரரில்
தீர்க்கதரிசிகளின் புத்திரரில் 50 பேர் போய்
50 பேர் போய் தூரத்திலே பார்த்து கொண்டு நின்றார்கள்.
தூரத்திலே பார்த்து கொண்டு நின்றார்கள்.
அவர்கள் இருவரும் யோர்தான் கரையிலே நின்றார்கள்.
அவர்கள் இருவரும் யோர்தான் கரையிலே நின்றார்கள்.
அப்பொழுது எலியா தன் சால்வையை எடுத்து முறுக்கி தண்ணீரை அடித்தான்.
அப்பொழுது எலியா தன் சால்வையை எடுத்து முறுக்கி தண்ணீரை அடித்தான்.
அது இரு பக்கமாக பிரிந்தது.
அது இரு பக்கமாக பிரிந்தது.
அவர்கள் இருவரும் உலர்ந்த தரை வழியாய் அக்கரைக்கு போனார்கள்.
அவர்கள் இருவரும் உலர்ந்த தரை வழியாய் அக்கறைக்கு போனார்கள். இதே இதுல நம்ம இந்த யோசுவாவில நம்ம பார்க்கும் பொழுதும் 3:17 சொல்லப்பட்டிருக்கு, இஸ்ரவேல் எல்லாரும் தண்ணீரற்ற உலர்ந்த தரை வழியாய் நடந்து போனார்கள். இந்த யோர்தான் நதி வந்து லேசான நதி அல்ல, அது கரை புரண்டு ஓடும். சட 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 சத்தம். சில நேரம் வெள்ளம் வந்துட்டா எப்படி இருக்கும், பெரிய ஒரு இறைச்சலை நம்ம பார்க்க முடியும். எதுக்கு முன்னாடி நம்ம எதிர்த்து இருந்தாலும் தண்ணியை நம்ம எதிர்த்து நிற்க முடியல. சமீபத்துல போன வருஷம்லாம் தூத்துக்குடியில பெஞ்ச மழையில எப்பவும் இல்லாத ஒரு சேதம், வெள்ளத்துல நிறைய பேர் மாட்டிக்கிட்டாங்க. பைக்ல போனவங்க திடீர்னு தண்ணி வந்தா என்ன செய்ய முடியாது, ஓட முடியல. எவ்வளவு நேரம் நம்ம நீந்துவோம், அப்படி அடிச்சு கொண்டு அப்படி போகிறது. இந்த யோர்தானினுடைய பழக்கம் என்ன, அதனுடைய சுபாவம் என்னன்னா, அது கரை புரண்டு சத்தத்தோடு அது ஓடிக்கொண்டே இருக்கிற அந்த யோர்தான் நதி. ஆனா அதை கடக்கணும் அப்படின்னா அங்க ஒரு தேவ வல்லமை புறப்பட வேண்டியது இருந்துச்சு. அங்க ஆசாருடைய கால்கள் பட்ட உடனே அது என்ன செஞ்சு விலகிச்சு, கர்த்தருடைய வல்லமை வெளிப்பட்டது, ஒரு உலர்ந்த தரை உண்டானது. இங்கே எலியா எலிசான்னு பார்க்கும் பொழுது எலியா ஆண்டவர் அவர் நேரடியாக அவர் சுழல் காற்றில இந்த எலியாவை எடுத்துக்கொள்வதற்கு முன்பாக அவன் இந்த யோர்தானின் நதியை தாண்டி போக வேண்டியிருந்தது. உடனே அவன் என்ன செய்யறான்னா, யோர்தான் நதியை கடக்க முடியாது. அவன் தன்னுடைய சால்வை முறுக்கி என்ன செய்யறான், ஓங்கி அடித்தான். அந்த கரை புரண்டு ஓடுகிற அந்த தண்ணி ரெண்டு பக்கம் பிரிந்தது. அங்கே இந்த சால்வையில எலியாவில் இருந்த வல்லமை அந்த தண்ணீர் புறப்பட்டு அந்த யோர்தானை என்ன செஞ்சு ரெண்டாய் பிரித்தது. உலர்ந்த தரை உண்டாயிடுச்சு. தாண்டி பெண் செஞ்சாச்சு, போயாச்சு. இப்ப இந்த யோர்தானை பார்க்கும் போதெல்லாம் எல்லாருக்குள்ள இருந்த எண்ணம் என்ன இருந்திருக்கும் அப்படின்னா, இந்த யோர்தானின் ஒரு தடையான காரியம். யோர்தான் தடையா இருந்தது. இஸ்ரவேல் ஜனங்கள் சொல்லியிருப்பாங்க, எப்போ பார்த்தாலும் இது தடையா இருந்தது, தேவ வல்லமை வெளிப்பட்டதனால இதை தாண்டி வந்தோம். எலியாவின் நாட்கள் நீங்க பாத்தீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, எலியாவுக்கு ஆண்டவர் எடுத்துக்கொள்ளும் முன்பாகவே பாதை மறித்தது இந்த யோர்தான் தான். அதை தாண்டி வர்றதுக்கு கர்த்தருடைய வல்லமை அங்கே வெளிப்பட்டது, அவன் தாண்டி வந்தான் அப்படி சொல்லி. இந்த யோர்தானின் நதி தடை தடை என்று சொல்லப்பட்ட அந்த யோர்தானை ஆண்டவர் ஒரு நாட்கள்ல எப்படி நீங்க மாற்றுகிறார் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஆண்டவர் எப்படி செய்தார்னு சொல்லி நம்ம பார்ப்போமானால், அதே 2 ராஜாக்கள் புஸ்தகத்தை நம்ம எடுத்துக்கொள்வோம். 2 ராஜாக்கள் புஸ்தகம் அங்கே சொல்லப்பட்டு இருக்கிறது. நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அதுல 5ஆம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நாம் வாசிப்போம்.
அப்படியே ஈராம் சாலொமோனுக்கு.
2 ராஜாக்கள் 5:10.
அப்பொழுது எலிசா.
அப்பொழுது ஏசாயா அவரிடத்தில் ஆள் அனுப்பி, நீ போய் யோர்தானில் ஏழுதரம் ஞானஸ்நானம் பண்ணி, அப்பொழுது உன்
மாம்சம் மாறி
மாம்சம் மாறி நீ சுத்தமாவாய் என்று சொல்லலாம் சொன்னார்.
அங்க ஆண்டவர் அங்க எலிசா நாகமான் வருகிறார். நாகமான் வந்து குஷ்டரோகம் நீங்கணும்னு சொல்லி அந்த எலிசாவின் இடத்தில் வரும் பொழுது அங்க எலிசா சொல்ற என்ன சொல்றான்னா, யோர்தானில் 7 தரம் ஸ்நானம் பண்ணு. அதே போல வேதம் சொல்லுகிறது, அவன் என்ன செய்யறான் அப்படின்னு சொன்னா, அந்த அவன் நினைக்கிறான் ஆப்னாவும் பர்பாரும் நல்லதல்லோ, அவன் தேசத்துல இருக்கிறது சொல்லிட்டு சொல்றான். என்ன சொல்றான்னா, எலிசா சொன்ன வார்த்தையின்படியே 14ஆம் வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது அவன் இறங்கி தேவனுடைய மனுஷன் வார்த்தையின்படியே யோர்தானில் 7 தரம் மூழ்கின போது அவன் மாம்சம் ஒரு சிறு பிள்ளையின் மாம்சத்தை போல மாறி அவன் சுத்தமானான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த யோர்தானை அநேகர் சொன்னாங்க, இது தடையாயிருந்தது, தடையாயிருந்தது, தடையாயிருந்தது. இதனுடைய சுபாவமே அது சத்தத்தோடு கூட, அது ஒரு இரைச்சலோடு கூட புறப்படுகிற ஒரு யோர்தானாக அது இருந்தது. ஆனால் இந்த ஆண்டவர் நினைத்தார், இந்த யோர்தானினுடைய சூழ்நிலை மாற்றணும்னு சொல்லி. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்த யோர்தானில் அது சுகம் அளிக்கிற ஒரு நதியாய் அது காணப்பட்டது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அது இப்போ இந்த ரெண்டு இதுல நம்ம பார்க்கும்போது அதை பிரிக்கிறதுக்கே ஒரு வல்லமை என்ன செஞ்சப்பட்டுச்சு, தேவைப்பட்டுச்சு. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இப்ப யோர்தான் நதியிலிருந்து ஒரு வல்லமை வெளிப்பட்டு இந்த நாகமானை சுகமாக்கிறது. ஹல்லேலூயா. ஆண்டவர் எனக்கு இந்த காரியத்தை விளக்கி சொன்ன போது ஆண்டவர் சொன்னாரு, நான் இங்க நிறைய பேரை வைத்திருக்கேன். எதுக்கு வைத்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னா, நிறைய நேரம் உங்களுக்கு மற்றவருடைய ஜெபமும் வல்லமையும் ஆண்டவர் தருகிற மற்றவருக்கு வருகிற வல்லமை உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு. இந்த யோர்தானை போலதான் எப்பொழுதும் நம்ம இப்ப நிறைய நாள் நினைக்கிறோம், நீங்க வந்தா நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் சொல்றோம். அந்த வல்லமை மற்றவருக்கு வல்லமை ஜெபிக்கும் பொழுது வல்லமை வருகிறது. அநேகர் நமக்காக ஜெபிக்கும் பொழுது வல்லமை புறப்படுகிறது. ஆனா ஆண்டவர் என்ன சொல்கிறார், உங்களுக்குள்ளிருந்து இனிமே அந்த வல்லமை வெளிப்படும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இது யோர்தான் நதிக்கு ஒரு வல்லமை மற்ற இடத்துல இருந்து வந்து அது பிரித்து போட்டது. ஆனா ஆண்டவர் இதை பார்த்தார், இதை தலைகீழாய் மாற்றணும்னு சொல்லி. இப்போ இந்த யோர்தான் நதியை பார்க்கிறவங்க எல்லாம் சொல்லியிருப்பாங்க, இது சுகம் கொடுத்தது. இந்த நதியை பார்க்கும்போது என்ன சொல்லியிருப்பாங்க, சுகம் கொடுத்தது. இருந்து ஒரு மனுஷனை ஆண்டவர் என்ன செஞ்சிட்டாரு, சுகப்படுத்திட்டார், குஷ்டரோகத்தை சுகப்படுத்திட்டார் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பேசியிருப்பாங்க. இப்ப இன்னைக்கு நம்ம பேசுறோம், யோர்தான் நதியில ஞானஸ்தானம் பெற்றார்கள். அப்போ இது ஒரு வல்லமை உள்ள ஒரு வல்லமை வெளிப்படுத்துகிற ஒரு நதியாக ஆண்டவர் இந்த நதியை என்ன செஞ்சாரு, மாற்றினார். ஆண்டவர் சொல்றாரு, உங்களுக்கு ஒரு புதிய வல்லமை நான் கொடுக்க போகிறேன். இந்த நதி தட தட உங்க வாழ்க்கையில தட தட யார் பார்த்தா இல்ல இது உதவாது, இது ஆகாது, இது இல்ல அப்படி சொல்லி நம்ம நிறைய காரியங்களை நம்ம வச்சிருக்கிறோமே. ஆண்டவர் சொல்றாரு, உங்களுக்குள்ள நான் அந்த வல்லமை அனுப்பி உங்க ஜெபத்தின் மூலமாக அநேக அற்புதங்களை நான் என்ன செய்ய போறேன், செய்ய போகிறேன். உங்க வார்த்தையை நான் கனப்படுத்த போறேன். ஒரு சின்ன ஜெபமா இருக்கலாம், நீங்க நினைக்கலாம் என்ன என் மூலமா எது நடக்க போகிறது இல்ல. ஆண்டவர் சொல்றாரு, நீ சின்ன ஜெபமா இருந்து உன் வீட்டுக்குள்ள நீ முழங்கால் படிட்டு நீ எந்த காரியத்தை நீ கேட்கிறாயோ உனக்குள்ளிருந்து அந்த வல்லமை இன்றைக்கு வெளிப்பட போகும். உங்களுக்குள்ளிருந்து அந்த ஆண்டவர் அந்த வல்லமை வைக்க விரும்புகிறார். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் புதிய காரியத்தை உனக்காக செய்ய போகிறேன். அப்படியே நம்ம எழும்பி நிற்போமா? எழுந்து நின்று ஆண்டவர் உங்களுக்கு புதிய வாழ்க்கையை நான் தருவேன்னு சொன்னார். என்னோட புதிய வல்லமையை நான் இன்றைக்கு உங்க மத்தியில வைக்க விரும்புகிறேன். நீங்க உங்களுக்குள்ளிருந்து அந்த வல்லமை புறப்படும் பொழுது அது வந்து அநேகரை குணமாக்குற வல்லமை புறப்படும். நீங்க ஜெபிக்கும் பொழுது உங்களுக்குள்ளிருந்து அந்த வல்லமை அநேகரை குணப்படுத்துகிற அந்த வல்லமை புறப்பட போகிறது. அநேக நேரங்களில் உங்களை ஒதுக்கி வைத்திருக்கலாம், உங்க குடும்பத்தினர் ஒதுக்கி வைத்திருக்கலாம். இது பேசுறதுக்கு தான் ஆகும், இது சத்தம் போடுறதுக்கு ஆகும், இது ஒண்ணுக்கு ஆகாது. எப்படி யோர்தான் நதி சத்தத்தோடு கூட புறப்பட்டு புறப்பட்டு போய் கொண்டிருந்ததோ, இது ஒண்ணுக்கு ஆகாதுன்னு சொல்லி நிறைய பேர் இது தட தடம்னு சொல்லி கொண்டிருந்தாங்க. ஆனா ஆண்டவர் அதற்கென்று ஒரு காலத்தை வைத்திருந்தார். அதுக்குள் இருந்து ஒரு மனிதர் சுகமாக்கப்படப்பட்ட ஒரு நேரத்தை ஆண்டவர் குறித்து வைத்திருந்தார். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் இன்னைக்கு உன்னை வல்லமை நான் நிரப்ப போகிறேன். உனக்குள் இருந்து அந்த சுகமாக்குகிற கிரியைகள் வெளிப்படும். உன் ஜெபத்தை நான் கேட்பேன், உன் ஜெபத்தை நான் கேட்பேன். அது வெறும் சத்தமா இருக்காது, அது சுகத்தை கொடுக்கிறதா இருக்கும். உன் வீட்டிற்காக, உன் வீட்டில் உள்ள நன்மைகள் உன்னை கொண்டு நடக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார். உன்னை கொண்டுதான் நான் செய்ய போகிறேன் சகோதரி, உங்களை கொண்டுதான் நான் செய்ய போகிறேன். இயேசுவேன்னு சொல்லி கேளுங்க, இயேசுவேன்னு சொல்லி கேளுங்க. புதிய வாழ்க்கை ஆண்டவர் கொடுக்க போகிறார். இதுவரைக்கும் இல்லாத ஒரு வாழ்க்கை, இதுவரைக்கும் கசந்து போய் இருந்ததோ, இதுவரைக்கும் அழுகையோடு கூட இருந்தீங்களோ, ஐயோ வெளியே தலை காட்ட முடியல, என் வாழ்க்கை சிறையிருப்பு எப்ப மாறும் இருந்தீங்களோ, ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு ஒரு புதிய வாழ்க்கையை கொடுக்க போகிறேன் சகோதரி, சகோதரா, நான் உங்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கையை கொடுக்க போகிறேன். தொடக்கம் இன்றைக்கு மாறுகிறது. ஆண்டவர் ஒரு புதிய தொடக்கத்தை ஏற்படுத்த போகிறார். நல்ல ஆண்டவரை பிரைஸ் பண்ணுங்க, அப்படியே ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. தேவன் அந்த காலத்தை குறித்திருக்கிறார். யோர்தான் நதிக்கு ஒரு காலத்தை குறித்து வைத்திருந்தார். அது இந்த காலமே, அது இந்த காலமே. ஆண்டவர் உனக்கு குறித்து வைத்திருக்கிற காலம் இந்த காலம். உனக்குள்ளிருந்தும் அந்த வல்லமை வெளிப்படும். நீ ஜெபிக்கும் போது அந்த வல்லமை வெளிப்படும். நீ ஜெபிக்கும் பொழுதும், நீ துதிக்கும் பொழுதும், நீ தேவனை தேடுகிற ஒவ்வொரு நேரத்தில் அந்த வல்லமை வெளிப்படும். இன்றைக்கு அந்த வல்லமை உன்னை சந்திக்கும். இன்றைக்கு அந்த வல்லமை உன்னை சந்திக்கும். ரிஷி கத்தரவலவோ, ரிகபாதரஷே, ரிகபாதரவஷே கத்தரவலவோ, ரிபாதரவலவஷே. ஆண்டவர் சொல்லுகிறார், ஆயத்தமாக்குகிறேன் உன்னை, நான் ஆயத்தமாக்குகிறேன். இன்னைக்கு உனக்கு அந்த வல்லமை தேவை, உனக்கு அந்த வல்லமை தேவை. அநேகர் அநேகர் ஜீவ நதி உனக்குள்ள புறப்படும். அந்த நதி ஆம்சர் ரீகே மெதரபா, அது சுகமாக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உனக்குள்ளிருந்து புறப்படுகிற அந்த நதி அநேகருடைய காயங்களை கட்டும் என்று சொல்லுகிறார். அநேகர் குணமாக்கப்படுவார்கள். அநேகர் காயத்தை ஆற்ற அந்த நதி புறப்படும். உனக்குள்ளிருந்து அந்த நதி புறப்படும்.